வணக்கங்க. இன்னைக்கு நாம paruppuurundaikuzhambu எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ஊற வச்ச கடலைப்பருப்பு, புளி, வெங்காயம், பச்சை மிளகாய், தேங்காய், கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி. தேங்காவை கட் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அரைச்சி நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ஜாரில் போட்டு அதில் கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். சட்டி வச்சிருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கிறேன், கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. பொரியட்டும் நல்லா. பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா பூண்டு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து வதங்கினா சீக்கிரம் வதங்கும். அதுக்கெல்லாம் நம்ம இந்த கடலைப்பருப்பு அரைச்சி வழிச்சு வச்சுக்கலாம் கொஞ்சம் கிண்ணத்துல. அது கூட பச்சை மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம் குழம்புக்கு. வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கி வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், குழம்பு மிளகாய் பொடி. கரைச்சி வச்சுக்கிற புளியை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ அரைச்ச தேங்காய் விழுத குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் பிடிச்சு வச்ச உருண்டைகளை அதில் மூணு மூணா சேர்த்துக்கோங்க. நல்லா வெந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா அடுத்த உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எல்லாமே கலந்து ஒன்றா ஒட்டிக்கும், வேகாது, கரைஞ்சி போயிடும். மூணு மூணா போடும்போது இப்போ நல்லா வந்திருக்கும். வெந்துடுச்சு பாருங்க நல்லா. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூவி இறக்குனதுன்னா சுவையான உருண்டை குழம்பு ரெடி. சாப்பிட்டு பாருங்க, இதே மாதிரி செஞ்சு பாருங்க.